தனது வாழ்க்கை பிக் பாஸால் கெட்டுப்போனது பற்றி மனம் திறந்து பேசினார் சக்தி. அவர் பேசியதாவது: சின்ன வயதிலிருந்தே நான் தோல்வியை பார்த்ததே இல்லை. கொஞ்சம் வசதியான வீட்டுப் பையனாகவே வளர்ந்துவிட்டேன். எதிலுமே நான் ஃபெயில் ஆனது கிடையாது. நன்றாக எம்பிஏ வரை படித்தேன். அதற்கு நேரெதிராக இருந்தது எனது சினிமா வாழ்க்கை. சினிமாவை தொழிலாக எடுத்த பிறகு பல தோல்விகளை சந்தித்தேன். தோல்வி என்றால் என்ன என்பதே எனக்குத் தெரியாது. எனது முப்பது ஆண்டுகால சந்தோஷமான வாழ்க்கையை இந்த எட்டு வருடங்கள் அப்படியே புரட்டிப் போட்டுவிட்டன. நான் ஒரு கெட்டவனாக பல இடங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளேன். ஒருத்தன் தப்பு செய்கிறான் என்றால் அவன் திமிரினால் செய்வான். எனக்கு திமிரே இருந்ததில்ல. நான் யார் வம்புக்கும் போக மாட்டேன். ஒருவர் என்னிடம் தவறாக நடந்து கொண்டால் என் உண்மையான முகத்தைக் காட்டவும் தயங்க மாட்டேன். நான் ஒரு சாச்சையில் கூட சிக்கினேன். நிறைய பேர் கதவை பூட்டி வைத்துக் கொண்டு செய்வதை நான் திறந்து வைத்துச் செய்தேன். அவ்வளவுதான் வித்தியாசம். அதைச் செய்யாதவன் யாரும் கிடையாது. நான் கதவை திறந்து வைத்துச் செய்ததால் சிலர் ரூமுக்குள் கேமராவுடன் வந்துவிட்டார்கள். அதற்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் அதுதான் அவர்களுக்குச் சாப்பாடு. நான் நல்லவன் என்று பெயர் எடுத்திருக்கிறேன். நல்ல குடிமகன் என்று பெயர் எடுத்திருக்கிறேன். பிக்பாஸ் பார்த்துவிட்டு இவன் பெண்களை மதிக்கத் தெரியாதவன் என்று பெயர் எடுத்திருக்கிறேன். கெட்டவன் என்றும் சிலர் சொல்லி இருக்கிறார்கள். இனிமேல் வேறு எந்த பெயரையும் வாங்க வேண்டியதில்லை. கடந்த பத்து வருடங்களில் எல்லா பெயரையும் வாங்கிவிட்டேன். எங்க அப்பா அந்த ஷோவுக்கு போகவே வேண்டாம் என்றார். நான் தான் விடாப்பிடியாக போனேன். நான் பிக் பாஸ் பார்த்ததே இல்லை. அதனால் அதன் ஆழம் தெரியாமல் போய்விட்டேன். அது நான் எடுத்த தவறான முடிவு. நான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்த பின் சில பிரச்சனைகளால் வீட்டிலேயே முடங்கிக் கிடந்தேன். ரெண்டு வருடம் முன்பு ரஜினி ஒரு முறை அப்பாவுக்கு ஃபோன் பண்ணார். அப்போது என்னை பற்றி விசாரித்தார். அவர் மன கஷ்டத்தை சொன்னதுடன் என்னிடம் பேசினார். இந்த சறுக்கல் எல்லா நடிகர்களின் வாழ்க்கையிலும் நடந்துள்ளது. என் வாழ்க்கையிலும் நடந்துள்ளது. நீ திரும்ப வருவ, உடனே வீட்டுக்கு வா, நாம் சந்திப்போம் என்றார். அவர் உயரத்திற்கு என்னை அழைத்து பேச வேண்டிய தேவையே இல்லை. அவர் எனக்கு ஆறுதல் சொன்னார். அவரிடம் நான் நான் கமல் ரசிகன், ஆனால் உங்கள் வீட்டுப் பிள்ளை என்றேன். இப்போது பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்துவிட்டேன். எனக்கு உலகம் என்ன என்பது தெரியும். முன்பு நடிக்கத் தெரியாமல் இருந்தேன். அதனால்தான் பிக் பாஸ் பிரச்சனையானது. நிஜ வாழ்க்கையில் நடிக்கத் தெரிந்தவனாக இருந்தால் வெற்றி பெற்றிருப்பேன். நான் செய்தது தவறு என்றால் மக்கள் முன்னால் மன்னிப்பு கேட்கத் தயங்கவே மாட்டேன். கட்டாயம் மன்னிப்பு கேட்பேன் என்றார் சக்தி. ஸ்டார் பட கதை மாதிரிதான் என் கதை. ஸ்டார் படம் பார்த்துட்டு நான் கிட்டத்தட்ட அழுதுட்டேன். ஏன்னா அந்த கதை என்னுடைய நிஜ கதை மாதிரிதான். ஒரு சீன்ல அப்பா பையன்கிட்ட ஆக்சிடென்ட் ஆனதால நீ உன் வாழ்க்கையில தோற்கல, நீ என்னைக்கு கண்ணாடி பார்க்க மறந்தியோ அன்னைக்கே நீ தோத்துட்ட என்பார். இதை எங்க அப்பாவே என்கிட்ட சொல்லியிருக்காரு.
அன்னையிலிருந்து நான் கண்ணாடி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என்றார் சக்தி. நான் சந்திக்காத பல பிரச்சனைகளை என் பிள்ளைகள் சந்திக்கிறார்கள். அவர்களின் உலகம் எனக்கு புரியவில்லை. பல நாட்கள் மன கஷ்டத்தை அடக்கி அடக்கி உள்ளே வைக்க முடியாமல் பாத்ரூமில் போய் வெடித்து அழுதிருக்கிறேன் என்றார் பி. வாசு.